Kovai அமைச்சர் பொன்முடி வழக்கு விழுப்புரத்தில் இருந்து வேலூருக்கு மாற்றிய நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வானதி சீனிவாசன் வலியுறுத்தல். கோவை மாவட்ட பாஜக சார்பில் வெள்ளம் பாதித்த தென் மாவட்டங்களுக்கு போர்வை, புடவை, அரிசி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தென் மாவட்டங்களுக்கு கோவை மாநகரில் இருந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் புடவை, போர்வை, அரிசி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை இங்கு இருந்து அனுப்புகின்றோம் எனவும், அவர்களது வேதனையில் பங்கெடுக்க எந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் பாரதிய ஜனதா கட்சி அதை முன்னின்று மக்களோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டு இருக்கிறது என்றார். வட இந்தியா வியாபாரிகள் இந்த பொருட்களை வழங்கி உள்ளனர் என தெரிவித்த அவர், மேலும் ஆயிரத்தி ஐநூறு கிலோ அரிசி மூட்டைகளை சேகரித்து அதனை சேகரித்து அனுப்புகிறோம் என்றார். மேலும் வடக்கு கிழக்கு என பேசுகின்றவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும், இந்தியாவில் எந்த பகுதியில் இருந்தாலும் கஷ்டப்படும் மக்களுக்கு ஒவ்வொரு இந்தியனும் உதவி செய்ய காத்து கொண்டு இருக்கின்றனர் எனவும், இவர்களது எண்ணத்தை மேம்படுத்த வேண்டுமே தவிர பிரிவினை வாதமாக மக்களுடைய சிந்தனையை திசை திருப்ப கூடாது என தெரிவித்தார். திமுக அமைச்சர் பொன்முடி தண்டனை குறித்து பேசிய அவர், அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்றபோது அமைச்சர் பதவியில் இருந்து நீக்காமல் இலக்கா இல்லாமல் செந்தில் பாலாஜி நீடிக்கப்பட்டு உள்ளார் என கூறிய அவர், இது மிகப்பெரிய அவமானம் எனவும், தொடர்ச்சியாக இன்னொரு அமைச்சர் தண்டிக்கப்பட்டு உள்ளது. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருந்தவர்களை நடவடிக்கை எடுத்து அவர்களை அனைவரும் அமைச்சர் பொறுப்பில் இருந்து நீக்கிவிட்டு மாநிலத்தின் முதல்வர் நேர்மையாக ஆட்சி என்பதை நிரூபிக்க வேண்டும் என தெரிவித்தார். பாஜக பல்வேறு சந்தர்ப்பங்களில் திமுக முக்கிய தலைவர்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகள், குடும்ப உறுப்பினர்கள் எப்படி ஊழலில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பதை சொல்லிக் கொண்டு இருக்கிறோம் எனவும், நீதிமன்ற தீர்ப்பு அதனை உறுதி செய்து உள்ளதாக வந்துள்ளது எனவும் தெரிவித்தார். அமைச்சர் பொன்முடி வழக்கை விழுப்புரத்தில் இருந்து வேலூருக்கு நிர்வாக ஆணை மூலம் இந்த வழக்கை மாற்றிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட நீதிபதி ஒரு மாத காலத்திற்குள் ஓய்வு பெறக்கூடிய நிலையில் அமைச்சர் பொன்முடி மீதான விசாரணையை முடித்து அவர் விடுதலை செய்யப்பட்டார். பொன்முடி வழக்கை விழுப்புரத்தில் இருந்து வேலூருக்கு நிர்வாக ஆணை மூலம் வாழ்க்கை மாற்றிய உயர்நீதிமன்றம் நீதிபதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் இவர்களுக்கு உதவுகின்ற நீதித்துறை மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு இந்த வழக்கு சரியான முன் உதாரணம் என தெரிவித்தார். பொங்கலூர் பழனிசாமி மகன் பைந்தமிழ் பாரி அவரது வீட்டில் கர்நாடக காவலர்கள் விசாரணை குறித்த கேள்விக்கு திமுக கழக ஊழலின் மறுபடியும் அதிகார துஷ்பிரயோகம் என தெரிவித்த அவர், இன்று நேற்று அல்ல, திமுக பல்வேறு காலமாக செய்து வருகிறது எனவும், மத்தியில் நேர்மையான நிர்வாகம் நடந்து வருகிறது, திமுக என்றாலே லஞ்சம், ஊழல், துஷ்பிரயோகம் என விமர்சித்தார். சென்னை எண்ணூர் துறைமுகத்தில் எண்ணெய் கலந்தது தொடர்பாக பாதிக்கப்பட்ட மக்களோடு நாங்கள் இருக்கிறோம், வேண்டுமென்ற எண்ணெய் நிறுவனம் எண்ணெய் கசிய விட்டு அந்த நிறுவனத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களுடைய பாதுகாப்பு மிக முக்கியமானது என்றார்.
மாத்திரம்னு யாரும் மனு போடல. ஆனால் அப்போது உயர்நீதிமன்றத்தில் பொறுப்பில் இருந்தவர்கள் அந்த வழக்கை விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாற்றி அந்த விசாரணை கூட அந்த மாவட்ட நீதிபதி ஓய்வு பெறக்கூடிய ஒரு மாத காலத்திற்குள்ளாக விசாரித்து முடித்து அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து என்ன மாதிரி காட்டுதுன்னா, அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் அல்லது எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் ஈடுபட்டு தண்டனை பெறுவது ஒரு புறம், இன்னொரு புறம் இவர்களுக்கு உதவுகின்ற நீதித்துறையில் இருக்கின்ற நபர்கள் மீதும் நடவடிக்கை பாய வேண்டும். இந்த வழக்கு அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், சூமோட்டோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் மூலமா விழுப்புரம் கோர்ட்டிலிருந்து வேலூர் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை மாற்றி இந்த வழக்கிலிருந்து குற்றவாளிகளை விடுதலை செய்ய வைத்திருக்கிறார்கள். இதற்கு உடந்தையாக இருந்த அத்தனை நீதிமன்ற அலுவலர்கள், அந்த சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.
இன்றைய தினம் கோவையில பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி மகன் பைந்தமிழ் பாரி வீட்டுல கர்நாடகா போலீசார் சோதனை நடத்திட்டு வராங்க. அதாவது குவாரிகள், கர்நாடகால இயங்கக்கூடிய குவாரிகள் சட்ட விதிமீறல்கள் அஹ், தொடர்பான இந்த ரைடு நடந்துட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஊழலின் மறுவடிவம், அதிகார துஷ்பிரயோகத்தை தங்களுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்துகிறார்கள் என்பது இன்று நேற்றல்ல, பன்னெடுங்காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கின்ற குணாதிசயம் அது. அது திரும்ப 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 இப்போதுதான் அது நிரூபிக்கப்படுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மத்தியில ஒரு நேர்மையான நிர்வாகம் நடைபெறுகிறது. நீதித்துறையில நல்ல நபர்கள், எதற்கும் பயமில்லாத நபர்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது நல்ல தீர்ப்புகள் எல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஸோ இதையெல்லாம் என்ன சொல்கிறது என்றால், திராவிட